Shiva media நண்பர்களுக்கு வணக்கம். சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் அருள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர். பொதுமக்களோடு ரொம்ப இணக்கமாக அந்த பகுதியில், அந்த தொகுதியில் இணைந்து செயல்பட்டு இருக்கிற ஒருத்தர். ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டில் இருக்கும்போது, ஊரில் இருக்கும்போது ஏதாவது ஒரு இடத்துக்கு போய் தொகுதி மக்களை சந்திக்கிறத வழக்கமாக வச்சிட்ருக்காரு. இன்னும் சொல்ல போனோம்னா, தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்குரிய பல விஷயங்களில் கௌரவம் பார்க்காமல் காலில் விழுந்து அவங்ககிட்ட வேண்டுகோள் வைக்கக்கூடிய ஒரு குணம் உள்ளவர். குறிப்பாக மதுக்கடைகளை சாலையோரங்களிலிருந்து, பள்ளிக்கு பக்கத்துலேருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லி மதுக்கடையினுடைய விற்பனையாளர்கிட்ட எல்லாமே காலில் விழுந்து தயவுசெய்து இந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு ரொம்ப தன்னுடைய தகுதியை தாழ்ந்து மக்களுக்கான வேலைகளை செய்து வருகின்றவர். குடிகாரர்களை பார்த்தா கூட காலை தொட்டு கும்பிட்டு இனிமேல் சரக்கு அடிக்காதீங்க, தண்ணி போடாதீங்க, குடும்பத்தை கவனிங்கன்னு அன்பாக கண்டிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறவர். தன்னுடைய தொகுதிகளுக்கு உட்பட்ட பல பிரச்சனைகளை அதிகாரிகளோடு பேசும்போது எங்களை ஃபோன் பண்ணி மிரட்டினார் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மக்கள் சார்ந்த பிரச்சனைகளில் ரொம்ப அக்கறையோடு செயல்படக்கூடியவர். கிட்டத்தட்ட இந்த ஆட்சி காலத்தில், அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் 3 ஆண்டுகளில் நான் பல்வேறு விதமான சிக்கல்களை எல்லாம் சந்திச்சிட்டேன். கிட்டத்தட்ட தனிப்பட்ட முறையில் அமைச்சர்கள்ட்ட கொடுத்த மனுக்கள் 1000க்கு மேலே ஆயிடுச்சு. இந்த மனுக்களில் ஒரு 9 மனுக்கள் மேலே மட்டும்தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்க, மீதி எதுவுமே நடவடிக்கை எடுக்கலை. 20,000 கேள்விகளை சட்டமன்றத்தில் அந்த 3 ஆண்டுகளில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் கேட்டிருக்கேன். ஆனால் எதுலேயுமே பெரும்பாலும் என்னுடைய கோரிக்கைகள் ஏற்கப்படாமல் தான் இருக்குது. ஒரு சில கோரிக்கைகள் மட்டும்தான் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான கோரிக்கைகள் தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது அப்படிங்கிற ஒரு வேதனையை திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதிமுக மற்ற எதிர்க்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்குமே தன்னுடைய அனுபவங்களை, எனக்கு இப்படியெல்லாம் ஏற்பட்டிருக்குது, உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் ஏற்பட்டிருக்கா, தயவுசெய்து வாய்ப்பு இருக்கும்போது இதை பற்றியெல்லாம் முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்கள். இருக்கிற அமைச்சர்கள்லேயே ஒரு 4 பேரை தவிர மீதி யாருமே சட்டமன்ற உறுப்பினர்களை சரியாக மதிக்கிறதில்ல, என்னுடைய கோரிக்கைகளை குறைகளை செவி கொடுத்து கேட்கறதில்ல. குறிப்பாக மதுரையை சேர்ந்த பத்திரமான ஒரு அமைச்சர் எதையுமே பொருட்டாக எடுத்துக்க மாட்டேங்கிறாரு. இனி வரும் காலங்களிலாவது சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான மரியாதை கொடுத்து நம்மளுடைய பிரச்சனைகளை அமைச்சர்கள் கவனத்தில் எடுத்து செஞ்சாங்கன்னா தான் அது ஆட்சிக்கும் நமக்கும் நல்ல பேராக இருக்கும் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள் கடிதத்தை அனுப்பியிருக்காரு. அந்த கடிதத்தில் இன்னொரு செய்தியும் குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆட்சி காலத்தில், அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோதும், ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும், முன்னாள் முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் சட்டமன்றத்தில் பணியாற்றின பல சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட எல்லாம் நான் பேசினேன். அவங்க எல்லாமே நாங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கைகள் கொடுத்தோம்னா அந்த கோரிக்கைக்கு உடனடியாக பதில் வரும், அல்லது நம்ம கொடுத்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதாக சொல்லி முத்திரையிடப்பட்ட கவரில் நமக்கான பதில் வரும். அந்தளவுக்கு சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் இப்போ நடக்கிறது இல்லை அப்படின்னு பல சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வேதனைப்பட்டதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்காரு. இந்த கடிதம் எதற்காக எழுதப்பட்டது, உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி ஒரு நேர்காணலை நான் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அவர்கள்ட்ட முன் வச்சேன். அதுக்கு அருள் அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு, எந்தெந்த அமைச்சர்கள் எப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்க, அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களோட பேசுகிறாரு. அவருடைய நேர்காணலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களுக்கு அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கங்கள். நான் வந்துங்க இந்த கடிதத்தை பொறுத்த வரைக்கும் இது எப்படி லீக் ஆச்சுன்னு தெரியல. இது வந்து பொது வெளியில் நான் எழுதலை. எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 234 பேர்த்துல ஒரு 30 பேர் அந்த அமைச்சர்களை தவிர்த்து 205 பேர்த்து தான் அந்த கடிதம் எழுதுனேன்.
சரிங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கவர்லேயே MLA அவர்களுடைய தனி பார்வைக்குன்னு எழுதி, அதே மாதிரி இந்த கடிதத்தில் அப்படிதான் சிகப்பு மையெல்லாம் எழுதி அனுப்பிச்சிருந்தேன். இது எப்படியோ ஒரு வகையில் வெளியில் வந்துருச்சு. இது என்னன்னாங்க, என்னுடைய ஆதங்கம். கடந்த 3 ஆண்டுகள் சட்டப்பேரவை உறுப்பினராக நான் செய்த பணிகள், நான் மக்களை சந்தித்தது, இதில் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்களை உங்களுக்கும் ஏற்பட்டிருக்கும். இது ஆளுங்கட்சி என்னன்னாங்க, மக்கள் ஓட்டு போடுறது அவனுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போ, அவங்க மக்கள் தான் எஜமானர்கள். அவங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க அதிமுக, திமுக, பாமக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், இந்த மாதிரி அவங்க பாரதிய ஜனதா அப்படின்னு பண்ணுவாங்க. அவங்க விருப்பத்துக்கு பெரும்பான்மை மக்கள் ஓட்டு போட்டு ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அருணாச்சலம் மேற்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. 1,05,600 வாக்குகளை எனக்கு பதிவிட்டு என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க என்ன நினைச்சு தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னா, நம்ம அருள் இவருக்கு ஓட்டு போட்டிருக்கிறோம், இவர் வந்து சட்டமன்றத்துல பேசுவாரு, அதிகாரி இடத்துலையும் பேசுவாரு, அமைச்சர் இடத்துலயும் நம்மளுடைய கோரிக்கையை கொடுத்து நிறைவேற்றி கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில தான் அவங்க நமக்கு தேர்ந்தெடுத்தாங்க. நான் என்ன பண்றோம், ஒரு ஒரு விஷயக்கும் மக்களை போய் பார்க்குறோம். எனக்கு வந்து காலையில் 6 மணிக்கு நான் ஆரம்பிப்பாங்க மக்களை சந்திக்கிறதுக்கு. இரவு 10 வரைக்கும் மக்களை சந்திக்கிறத தவிர எனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது.
தொடர்ந்து தினமும் தொகுதிக்குள்ளே போயிடுறேன்.
தினமும் தினமும் நான் விடுமுறைன்னா என்னுடைய விடுமுறைன்னா நான் என் முகநூலில் போட்டுருவேன். இந்த நாள் விடுமுறை, இந்த 3 நாள் எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வர முடியாது, உங்களை சந்திக்க முடியாதுன்னு சொல்லி போட்டுருவேன். கொரோனா காலத்திலேயே ஆக்சிஜனுக்காக நானும் வந்து மருத்துவ மருத்துவமனையை சுற்றி நீங்கள்லாம் சொன்னதெல்லாம் செஞ்சு கொடுத்தோம். உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன பார்க்காத,
ஆமாம், பத்திரிகையாளர்கள் அதிகமாக தொடர்பு கொண்டது உங்களை தான் இருக்கும்.
ஆமா, என்னை பார்க்காத தொகுதி எந்த சந்து பூந்தெல்லாம் நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். இப்ப எனக்கு என்ன ஆதங்கம், 3 வருஷம் ஆகி போச்சு. ஏப்பா நீ வந்து பார்த்த பேசுன, என்ன வேலை நடக்கலையேங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்தை மக்கள் கொட்டுறாங்க. ஒரு உதாரணத்துக்குங்க, எனக்கு நம்ம ஏடிசி நகர்ல ஒரு பாலம், இந்த பாலத்தை போடணும்னு சொல்லி முதல் முதல்ல வரும்பொழுதே அங்க தலைமைச் செயலாளர் இறையன்பு இருந்தாரு. நீங்க நகராட்சி அமைச்சரை எப்படி பார்த்தோம், அதிகாரிகளை பார்த்தோம், பட் எல்லாத்தையும் பார்த்தோம், பல முறை கொடுத்தோம், அதுவும் செஞ்சு கொடுக்கல. இப்ப புதிய பேருந்து நிலையம் நீ பார்த்தீங்கன்னா நிக்கிறதுக்கு இடம் கிடையாது.
அதே மாதிரி 5 ரோடு பகுதி மிகவும் ஜன நெருக்கடியான பகுதியாக மாறி போச்சு. அதே மாதிரி இங்க பாருங்க, பள்ளப்பட்டி ஏரி நீண்ட நெடிய நாட்கள வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சிவதாபுரத்துல நீர் வடிகால் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தான் பேசினேன். அதுக்கு பணம் ஒதுக்குனாங்க, ஒதுக்கி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வேலை இன்னைக்கு செய்வாங்க, 3 நாள் நிறுத்தி விடுவாங்க. ஒரு நாள் நம்ம ஃபோன் போட்டு சத்தம் போடணும்னா செய்வாங்க, நிறுத்தி விடுவாங்க. இதையும் கேட்கறதுக்கு நாதி இல்லை. நான் MLA நான் போய் கேட்டா மிரட்டுறான்னு சொல்லுவாங்க, மிரட்டுறான்னு சொல்லுவாங்க. நான் என்ன கேட்கறேன் உங்ககிட்ட, இப்படியெல்லாம் மக்களுக்கான பிரச்சனைகள், அவங்க ஒரு தண்ணி வரலன்னா கூட என்ன கேட்கறாங்க. இப்ப ஒரு உதாரணத்துக்கு எங்க இங்க நம்ம இருக்கிற பகுதி 5 ரோடு, இந்த 5 ஆர்டிசன் பகுதி, இங்க ஒரு கீழ்நிலை தொட்டி ஒன்று வேணும், சம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஒரு 5 லட்சம் லிட்டர்ல ஒரு சம்பு ஒன்று வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க, கேட்டிருக்கோம். இடம் வேணும்னு கேட்டாங்க, இடமும் கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கான பூர்வாங்க பணி எதுவுமே துவங்கலை. சுகுமார் காலனின்றது திருவாக்கோணம்ல, அந்த சுகுமார் காலனியில எல்லாம் தலித் மக்கள் வாழ்ற இடம். ஒரு இது எப்படின்னா எம்ஜிஆர் காலத்துல பட்டா கொடுக்கப்பட்ட இடம். அந்த இடத்துல இப்ப என்ன சொல்லணும்னா நல்ல ரோடு கிடையாது. அங்க இருந்த கழிவறைய நான் வந்து முதல்ல போய் இங்கே உட்கார்ந்து ஒரு 4 லட்ச ரூபா வேற திட்டத்துல பணத்தை வாங்கி அந்த கழிவறையை சுத்தப்படுத்தணும்.
சுத்தப்படுத்தி
இப்ப மீண்டும் அது பழுதுபட்டு போச்சு. அந்த பகுதியை சுற்றுச்சாலையும் ஒரு சாக்கடை வேணும்னு கேட்கறோம், இல்லை. அதே மாதிரிங்க சேலம் நகரத்துல வீட்டு வசதி வாரியத்துல ஆயிரக்கணக்கான வீடு, சார் நூற்றுக்கணக்கான வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு 20 வருஷமா காலியா கிடக்குதுங்க. இதா போச்சு, விற்பனை செய்யாம வச்சிருக்காங்க.
இல்ல, அது விற்பனை செய்யாம வச்சிருக்காங்க.
இதை வந்து நான் அமைச்சர்கிட்ட சொன்னேன். அமைச்சரே வந்து என்ன போய் பார்த்து அதிகாரி அமைச்சர் போய் பார்த்து எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாரு, கொடுத்தோம். அதுக்கு இன்னும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. இது மாதிரிங்க எந்த துறையை சொல்லுங்க, எல்லா துறையிலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
இல்ல, இது ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர் மற்றும் அவங்களையும் நீங்க இது பார்ல நேரில் பார்த்து சொன்னா அமைச்சர் ஒவ்வொரு மாதத்துல 2 முறை 3 முறை இங்க வர்றாரு.
அதே மாதிரிங்க இங்க இருக்கிற இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் தான் என்னை பார்த்தாவே எதிரியா நினைக்கிறாரு. அது நான் ஏதோ அவர் பங்கு போடுறதுக்கு வந்து நினைக்கிறாரு. இதெல்லாம் நான் வெளியே எப்படின்னாங்க, இது நம்ம வெளிப்படையா நான் இன்னைக்கு பேச விரும்பல. ஆனா மிகவும் வெளிப்படையா பேசுவேன், துறை சார்ந்து பேசுவேன். ஒரு ஒரு துறை சார்ந்தும் உள்ளூர் இருக்கிற MLA உள்பட எல்லா துறை சார்ந்தும் மிக விரைவா இது எனக்கு நான் என்னன்னு கேட்கறேன்னா, மக்களுடைய தேவைகள் உடனடியா செய்து கொடுக்கப்பட வேண்டும். நான் இந்த கடிதத்தை சொல்லியிருக்கிறது யாருமே குற்றமெல்லாம் சாட்டலீங்க, குற்றமெல்லாம் சாட்டல. உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அனுபவங்களை, மந்திரிகளால் ஏற்பட்டிருக்கிற அனுபவங்களை நேரடியா நடக்கிற சட்டமன்றம் 8 நாள் நடக்கு, 100 நாள் நடக்குன்னு சொன்னாங்க, 8 நாள் நடத்துறாங்க. அதுவும் காலை மாலை 2 அமர்வா போட்டு நடத்துறேன்னு சொல்லிருக்காங்க. இந்த 2 அமர்வுல ஏதாச்சும் ஒரு அமர்வுல இது ஒரு லெட்டர் பேட்ல இந்த மாதிரி உங்களுடைய கடித லெட்டர் பேட்ல எழுதி மாண்புமிகு முதலமைச்சர் இடத்துல கொடுங்க.
அதுதான் கேட்டிருக்கேன்.
இதெல்லாம் நான் கேட்கறேன், வேற எதுவும் இல்லை. உங்களுடைய எண்ணம் எங்க மந்திரி எல்லாம் சூப்பரா பண்றாருங்க அப்படின்னு கூட எழுதி கொடுங்க, தப்பு நான் சொல்ல. ஆனா எனக்கு இருக்கிற ஆதங்கத்தை விட ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களுக்கு இருக்கிற ஆதங்கம் ரொம்ப அதிகம்னு எனக்கு தெரியும். என்ன காரணம், நேற்று இந்த கடிதம் அனுப்பப்பட்டதிலிருந்து இப்ப வரைக்கும் எனக்கு கைபேசியில அதிகமா பேசி என்னை வாழ்த்துறவங்க ஆளுங்கட்சி எம்எல்ஏக்கள் தான். 50 தாண்டிட்டோம். எனக்கு என்ன நம்பிக்கை இல்லை. இப்ப நான் பேசிட்டு இருக்கும்போது ஒரு எம்எல்ஏ போன் வந்துச்சு, திமுக எம்எல்ஏ போன் வந்தாங்க, அதிமுக எம்எல்ஏ பேசுறாங்க, எல்லா எம்எல்ஏக்களும். இன்னொன்னுங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு இருக்கிற அமைச்சர்களே பல அமைச்சர்கள் இதுக்கு முன்பு இருந்த அந்த அவையில அவ்வளவு செஞ்சு செய்வாங்களாம். எம்எல்ஏக்கள் கேட்டாதான் செய்வாங்களாம். சட்டத்துக்கு இதே அவர்களே இன்னைக்கு பெரும்பான்மை இருக்கிறாங்க, அவர்களே இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களும் மாறிட்டாங்கிறது எனக்கு வேதனையின் உச்சம்.
முந்தைய காலகட்டங்கள். இப்போ உங்களுடைய தொகுதிக்காக உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் ஒதுக்கப்படக்கூடிய தொகை இருக்கு, அந்த தொகைகளை முறையாக செய்ய அனுமதிக்கிறாங்களா?
அந்த தொகையில அவனுக்கு பிரச்சனை. அது வந்து நாங்கள் எங்களுக்கு கலெக்டரேட்டுக்கு இருக்கிற நான் வந்து மக்கள்கிட்ட போய் பார்க்குறோம். பார்க்கும் பொழுது அவங்க என்ன கேட்குறாங்களோ அதிகப்படியான மக்களுடைய வேண்டுகோள் அடிப்படையில் அந்த நிதியை ஒதுக்கி
அந்த ஒதுக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு துறை சார்ந்த அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் பொது நிதியில கமிஷன் அதிகமாக கேட்கறதா ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் அதில் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
அது இன்னும் விரைவாக பேசுவேன். விரைவா அதான் சொல்லல, வெளிப்படையா நான் இன்னும் பேசல. நான் இப்போ கூட பாருங்க, 18 16 ஏதோ போட்டிருக்காங்க, அவ்வளோதானே தவிர நான் வந்து இன்னும் வெளிப்படையா பேச ஆரம்பிக்கல. வெளிப்படையா பேசுறேன், அது நீ நான் பேசுறது.
அதே மாதிரி கடந்த 2021 இதுவரை சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிகப்படியான கேள்விகளை கேட்ட 3 சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒருத்தர். நீங்கள் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்கீங்க, அதற்கான தீர்வுகள் எந்த அளவுக்கு சாத்தியமாயிருக்கு?
நான் வந்து எப்படின்னா முதல் ஆண்டு 5வது இடத்துல வந்தேன், ரெண்டாவது ஆண்டு 4வது இடம். இப்போ இந்த நடந்து முடிந்த இது பட்ஜெட்ல 3வது இடம். 3வது இடத்துல அதிகப்படியான கேள்வி 3 இப்போ இங்கே 3வது இடம்.
4 5 4 3 3 இடத்துக்கு வந்து
இப்போ பொதுவாக இன்னைக்கு இது வரைக்கும் 3 ஆண்டுகளில் ஒரு 20,000த்துக்கு அதிகமான கேள்விகள் கேட்டிருக்கேன். அதுக்கு கேள்விகளுக்கு சின்ன சின்ன வேலை, அந்த அந்த இந்த டிச்சு போட்டு ரோடு போட்டு அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் ஓரளவுக்கு நடந்ததுங்க. பெருசாக இது கேட்டு இது வரைக்கும் எதுவும் நடக்கல. கேட்டால் ஒரே வார்த்தை ஃபண்டு இல்லைன்னு சொல்லிடுறாங்க.
பெரிய வேலைகளாக நீங்கள் கேட்டது ஏதாவது குறிப்பிடுற மாதிரி ஏதாவது?
பெரிய வேலையாக நான் கேட்டது நம்ம புது ரோடு நம்பர் மேம்பாலம் ஏறி இறங்குறோம்லங்க, புது ரோட்டில் ரோட் சேஃப்டியில் ஒரு ஒரு இது வேணுங்க, ரவுண்டான.
ஆமாங்க,
ஏன்னா அந்த முத்திராயம்பட்டி பிரிவு இந்த பக்கம் அரியாவனம்பட்டி நேராக போனால் ஸ்டீல் பண்ணிட்டு தாராமலம் போகிற ரோடு, அந்த இடத்துல வந்து அதிகப்படியான விபத்துகள் ஏற்படுறதுனால அதை கேட்டோம். இப்போ அது வந்து சாங்ஷன் ஆயிருந்து. ஃபேர்லன்ஸ் உள்ள இங்கே நம்ம ஃபேர்லன் முருகன் கோயிலேருந்து கொஞ்சம் மழை பெஞ்சினாவே ஃபேர்லன்ஸ் வந்து அப்படியே மிதக்க ஆரம்பிச்சிடும்.
தண்ணி.
இப்போ அதுக்காக ஒரு திட்டம் கேட்டிருந்தோம். அது வந்து இப்போ 8 8.5 5 சில கோடியில் இப்போ அந்த இல்லை 8 கோடியில் 8 கோடியில் அந்த வேலையை இப்போ அதுவும் இப்போ நான் கேட்டு வாங்கிட்டு வந்து பண்ணது.
நடக்க ஆரம்பிச்சது.
இப்போ வந்து இந்த பாருங்க, இஸ்மாயில் கான் ஏரி அழகுபடுத்தணும்னு சொல்லி கேட்டோம், ஸ்மார்ட் சிட்டியில் அழகுபடுத்தணும்னு கேட்டோம். நகரமலை சுற்றி கிரிவல பாதை ஒன்று அமைக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது நிதியும் 1 கோடி வாங்கிட்டு வந்தாங்க. அது இப்போதான் சொல்றாங்க, நேற்று தான் சொல்றாங்க, அந்த பணத்தை வந்து வேற இடத்துக்கு டைவர்ட் பண்ணிவிட்டாங்கிற மாதிரி சொல்லி ஒரு தகவல்.
யார் மாநகராட்சிங்களா?
அதான் அது யாருன்னு தெரியல, இப்போ அதை விசாரிக்க சொல்லியிருக்கேன். நீ காலையில் தான் பேசுனேன். இந்த மாதிரி யாராவது ஒரு டைவர்ட் பண்ணிட்டு தான் ஒரு தகவல் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அந்த எப்படின்னா பாலக்கோட்டைப்பட்டி, முத்துராயம்பட்டியில் பாலக்கோட்டைப்பட்டின்னு ஒரு ஊர். அந்த ஊரில் ஒரே சின்ன கேம்பஸில் எப்படின்னா பாலர் பள்ளியிலிருந்து சத்துணவு மையத்திலிருந்து ஆரம்ப பள்ளி உயர்நிலை பள்ளி வரைக்கும் அங்கே உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்காக ஒரு சொந்தமாக இடம் வேணும்னு கேட்டோம். அதுக்கு ஒரு 4 ஏக்கரா அரசாங்கத்தில் கேட்டு ஒரு 4 ஏக்கரா நமக்கு நான் வாங்கியிருக்கிறோம். அந்த ஓமலூர் ரோட்டில் பாருங்க, நம்ம ரெட்டிப்பட்டி பிரிவு அந்த இடத்துல அதிகப்படியான விபத்துகள். நான் வந்து சென்னை டெல்லி போயிருந்தோம். எங்க அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொப்பூர் பாலத்துக்கு கொஞ்சம் அது ரொம்ப அதிகப்படியான விபத்துகள் ஏற்படும்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பந்தமா என்னையும் வேட்டூர் MLA Sadasivam, Dharmapuri MLA Venkatesan 3 பேர் நாங்கள் அங்கே போயிருந்தோம்.
விபத்துகள் நடக்குது,
போகும்பொழுது மாண்புமிகு நிதின் கட்கரி அவர்களை சந்திக்கும் பொழுது அந்த விபத்து ஏற்படுறது ஒரு பாலம் வேணும்னு கேட்டேன். உடனே சேங்ஷன் பண்ணிட்டார். இந்த மாதிரியான என்னால் முடிந்ததை செஞ்சுட்டு இருக்கேன்.
வந்துட்டு
எனக்கு என்ன ஆசை, நம்ம மக்கள் கேட்கறது எல்லாமே செஞ்சு கொடுக்க முடியலன்னு ஆதங்கம்.
சட்டமன்றத்தில் நீங்க கேள்வியா வைக்கிற எல்லாமே ஓரளவுக்கு தீர்வு
கேள்வி வச்சா அதுக்கு வருது, தீர்வு வரும்னு சொல்ல முடியாங்க. கேட்கறாங்க, ரெஸ்பாண்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். தீர்வு ஏற்படுது அப்படின்னு இது வரைக்கும் ஒன்றும் கொஞ்சம் கொஞ்சம்.
நடக்குது.
ஆமா, இது இல்லாம நான் சொன்ன 1000 மனுக்கள், இந்த மனுக்கள்ங்கிறது இந்த மாதிரி கடிதத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததுன்னா அந்த கடிதத்தை எழுதி ஒரு கொடுப்பேன், மந்திரிகிட்ட கொடுப்பேன்.
ஒவ்வொரு துறை சார்ந்தவங்க
ஒரு துறை சார்ந்து முதல் அது அதையும் சொல்லலாம், அந்த கதையும் சொல்றாங்க. முதல் வருஷம் என்ன பண்ணுவேன், வீட்டுக்கு காலையில காட்டி எந்திரிச்சு அப்படியே பட்ட சாமியெல்லாம் கும்பிட்டு போயிட்டு பவ்யமா நின்றுட்டு அண்ணா இந்த மாதிரி பாருங்களான்னு. அப்போ ஒன்றும் நடக்கல. அடுத்த ஆண்டு என்ன பண்ணோம், சாயந்தரமா போய் அண்ணா அதை பாருண்ணா. இப்ப மூன்றாவது ஆண்டு என்ன பண்ணோம்னா அங்கேயே சட்டமன்றத்தில் உட்காந்துக்கிட்டேன், அண்ணா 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 பாருண்ணா, பாருண்ணா ஒரு மனு ஒன்று இந்த இவரோட கொடுத்து அனுப்பிச்சிருக்கேன் பாரு, உங்க ஓயாட்ட கொடுத்து அனுப்பிச்சிருக்கிறேன் பார்த்துங்க. ஒன்றும் நடக்கலைங்க, எதுவுமே நடக்கல. நடக்க மரியாதை. இந்த என்ன பண்றதுன்னா மனு எழுதி என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறேன். மனு இருக்குது நிறையா,
எப்படி அனுப்புறது
எப்படி அனுப்புறதுன்னு யோசிச்சுட்டு அப்படியே ராக்கெட் மாதிரி செஞ்சு அதிகமா ரொம்ப சொல்ல முடியாத மன அழுத்தம்.
கவனத்தை. இப்ப நீங்க எழுதியிருக்கிற கடிதத்தின் மூலமாக அடுத்த 2 ஆண்டுகள் இந்த பிரச்சனை தீர்க்கப்படும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நம்பிக்கை தானே வாழ்க்கை. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எல்லா எம்எல்ஏவுக்கும் குறைந்தபட்ச மரியாதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ அமைச்சர்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க. அமைச்சர்களுக்கு நான் எல்லாமே குற்றம் சாட்டல பாருங்க, முதல்லயே சொல்லியிருக்கேன், 4 அமைச்சர்கள் தங்கமான அமைச்சர்கள், அது பேர சொல்ல, நல்ல அமைச்சர்கள் கொடுக்குற மனுக்க. ஏங்க நான் ஒன்று சொல்றேங்க, மத்திய நிதின் கட்கரி இன்னைக்கு இந்திய அளவில் தரைவழி போக்குவரத்து அமைச்சர், நான் எத்தனாவது 1 2 3 4 5வது இடத்துல இருக்கிறவர், 5வது இடத்துல இருக்கிற ஒரு சீனியர் மினிஸ்டர், அவர்கிட்ட நான் ஒரு மனு கொண்டு கொடுக்குறேன்.
ஆளுமை பெற்றவர்.
மனு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவருடைய பிஏ வெளியே எங்கிட்ட அந்த மனுவை பத்தி எல்லாம் விசாரிச்சாரு. இங்க இருக்கிற அதிகாரிட்ட கேட்டாரு. கேட்டுட்டு உள்ள போகும்போதுங்க அதை அப்படியே எழுதுற சைட்ல எல்லாம் எழுதுறாரு, என்னென்னலாம் நான் என்னுடைய வேண்டுகோள்லாம் சொல்லி எழுதுறாரு. அதோட பாசிபிலிட்டிஸ் முடிய முடியாது அப்படின்னு எழுதுறாரு. எழுதிச்சு அப்படியே அப்படியே கையெழுத்து போட்டு உடனே போன போட்டு அந்த அதிகாரிக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுன்னு சொல்லிட்டு ரிட்டையர் பண்றாங்க. என் வாழ்க்கையில ஒரே ஒரு மந்திரி கூட இந்த மாதிரி நான் செஞ்சு பார்த்ததே இல்லைங்க. தமிழ்நாட்டில் ஒரு மந்திரி கூட இல்லை. ஒரு மந்திரிக்கிட்டீங்க ஒரு சட்டமன்றத்துல ஒரு மனு கொடுக்குறேன், ஆனா அந்த மனு அங்கிருந்து கொடுத்துருப்போம், அங்க அந்த பாரு அவங்க போயிருக்கான் கொடுத்துருப்போம். அந்த மனுவை கை நீட்டி வாங்குறது எதுக்கு? அவர் தான் இன்னைக்கு நாளைக்கு எதிர்காலம் அவர் தாங்கிறாங்க. நான் வந்து இவரை சொல்ல, மாண்புமிகு உதயநிதி அவர்களை சொல்ல, உதயநிதி அவர்களை உங்க கொடுத்தோம்னா நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க,
அந்த 4 பேர் மாதிரி மற்றவங்க செஞ்சாங்கன்னா நிறைவா இருக்கும்.
நல்லா இருக்கும். நான் என்ன சார், குறைந்தபட்ச மரியாதை தாங்க.
ஒரு சட்டம்
மரியாதை மட்டும் கொடுத்தா போதாது, கொஞ்சம் எப்படின்னா 10 கோரிக்கைகள் கொடுக்குறோம், அதுல ஒரு 2 கோரிக்கைகள் செஞ்சு கொடுங்க, ஏதோ அவசியமானதோ உங்களோட நிதிக்கு உட்பட்டு, நிதி ஆதாரத்துக்கு உட்பட்டு, அதுதான் கேட்கறேன் நான்.
எது அவசியமானது
இன்னமும் நிறைய இருக்குது, அதை நம்ம ஃப்ரீயா பேசுவோம். கட்டாயம் நம்ம Shiva media கிட்ட இன்னமும் திறந்த ஒரு நாளைக்கு ஒரு மந்திரி பத்தி விரிவா அலசி ஆராயும், எல்லாம் எடுத்துட்டு இருக்கிறேன் எந்த மந்திரி. ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு மந்திரி 1.5 லட்சம் கோடி சொல்றாங்க. 1.5 லட்சம் கோடி இப்ப இதில் சம்பாதிச்சிருக்காருன்னு சொல்றாங்க.
சொத்து மதிப்பு
11 மாசம் அந்த சீட்டுக்கு 1 கோடி ரூபாய். 11 மாசம் அந்த சீட்டுல வேலை, 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்துடணும்
அந்த இடத்துக்கு வந்திருக்காரு.
அந்த இடத்துக்கு. இது ஒரு இடம் இல்லை, அவங்களுக்கு 550 சீட்டு இருக்குது. இந்த மாதிரி 11 மாசம் தான் அந்த சீட்டு. 11 மாசத்துக்கு மேல அவங்கள ஆட்டோமேட்டிக்கா அவங்க மீண்டும் 1 கோடி கொண்டு கொடுக்கலன்னா அவங்கள தூக்கி வேற இடத்துக்கு போடுவாங்க. அந்த சீட்டு 500 சீட்டு இருக்குது, 500 பிளேஸ் இருக்குது. சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? 500 இடம் இருக்குது
500 சீட்டிலையும் 500 கோடி ரூபாய் கொடுத்து தான் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க.
11 மாசத்துக்கு. அந்த அதிகாரிகளும் விரும்பியெல்லாம் வரல, மிரட்டி ஏய் கொடுத்துட்டாங்க போ, இல்லைன்னா உன்னை சஸ்பெண்ட் பண்ண போறோம். அதான் இன்னும் நிறைய பேர் இருக்கீங்க, வாயை நிறைய பிடுங்குறீங்க.
நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.